தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் தென் மாவட்ட பகுதியான தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு மூன்றாவது தவணையாக 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரிசி, கோதுமை, ரவை, சேமியா, டீ தூள், சர்க்கரை, கடுகு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பாமாயில், பாசிப்பருப்பு, புளி, கல்லுப்பு, துவரம்பருப்பு, washing soap, bathing soap, napkin, paste, துண்டு, பால், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட 21 பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணி பெரியகுளம் வருவாய் கோட்டாட்சியர் முத்து மாதவன் தலைமையில் துரிதமாக நடைபெற்றது.
அப்படி பாஸ் பண்ணும்போது.
சிவா, டக்குனு வா சிவா.
நீங்க தள்ளி இருங்க, அப்படியே லாரியில ஏத்திடுறோம். அக்கா, நீங்க இல்லைங்க, இடம் இல்லைங்க. ரெண்டு வேலை இருக்கு, கீழே அடுக்கிறது. சும்மா கீழே கீழே வைங்க, அப்படியே வைங்க.